கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் சுவாமி விவேகானந்தர் வாசகர் வட்டமும் தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடமும் இணைந்து சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் மாநாடு 2025 என்னும் நிகழ்வு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குநர் பேராசிரியர் காமக்கோடி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்தியா விஸ்வகுரு ஆவதற்கு நம் இளைஞர்களின் பங்கு எனும் தலைப்பில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், எதிர்வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியா வல்லரசாக திகழ்வதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தார். ஐக்கிய நாடுகள் அவை 17 குறிக்கோள்களை பட்டியலிட்டுள்ளது என்றும் நம் நாடு வல்லரசாவதற்கு அவற்றை பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
வாய்மையா ஒரு பொண்ணு அன்னைக்கு சொன்னா கேவலமா இருந்தது.
அவற்றுள் நான்காவது குறிக்கோள் கல்வி குறித்து அமைந்துள்ளது என்றும் குறைந்த செலவில் தரமான கல்வியை அனைவருக்கும் தர வேண்டும் என்றும் கூறினார்.
அப்ப என்னன்னா வாய்மை
உலக அளவில் அதிக இளைஞர்களை கொண்ட நாடாக நமது நாடு உள்ளது. ஆனால் தேசிய அளவில் 27 விழுக்காடு மாணவ மாணவியரே உயர்கல்வியில் சேர்கின்றனர். இதை உயர்த்த வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. கல்வி கற்க பொருளாதார வசதி தடையாகிவிடக்கூடாது. ஏழ்மையால் ஒருவரால் கல்வியை அடைய இயலவில்லை என்றால் அந்த ஏழை மாணவரிடம் நாம் கல்வியை கொண்டு சேர்ப்போம் என்று சுவாமி விவேகானந்தர் குறிப்பிட்டுள்ளார். விவேகானந்தர் கூறியதை நாம் செயலாக்க வேண்டும் என்றும் வசுதைவ குடும்பகம் என்னும் உலகத்தை ஒன்றாக பார்க்கும் சிந்தனையை நம் பாரதம் உலகுக்கு வழங்கியது என்றும் குறிப்பிட்டார். நிலைத்தன்மை, தன்னறிவு, தொழில்நுட்ப மேம்பாடு, தொழில் முனைவு ஆகியவை நம் நாட்டை வல்லரசாக்கும் வழிகள் என்று வலியுறுத்தினார். விழாவில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் வே. சங்கீதா வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki தலைமை உரையாற்றினார். தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் மடாதிபதி விமுர்த்தானந்த மகராஜ், கேரளா கோயிலாண்டி ராமகிருஷ்ண மடத்தின் மடாதிபதி நரசிம்மானந்த மகராஜ் மற்றும் கத்தார் தோஹா வங்கியின் முன்னாள் முதன்மை நிர்வாக அதிகாரி டாக்டர் ஆர். சீதாராமன் ஆகியோர் பங்கேற்று உரையாற்றினர். சுவாமி விவேகானந்தர் வாசகர் வட்டத்தைச் சேர்ந்த மாணவர் சி. எழில் நன்றி கூறினார். விழாவின் நிறைவில் சுவாமி விவேகானந்தரின் வாசகங்களை கூறி மாணவ மாணவியர் உறுதிமொழி ஏற்றனர்.
என்னன்னா ஒரிஜினல் போயட் அப்படிம்பாங்க, கிரியேட்டிவ் ரைட்டர்.